4 நாள் பயணத்தை முடித்துவிட்டு அன்று காலை தான் குமார் வீடு திரும்பியிருந்தான். அன்று மாலை தாய் தந்தையை பார்க்க முதியோர் இல்லத்திற்கு போயிருந்தான். குமார், இங்கு கவனிப்பு சரியில்லடா. குழம்பு பொரியல் எல்லாம் தினசரி ஒரே மாதிரி இருக்குடா. சாப்பாடு கொஞ்சம் கூட பிடிக்கல. நாங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கே வந்து விடுகிறோம். நமக்கு என்ன வசதியா இல்ல? இந்த ஹோமில் சீட்டு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் என்று உங்களுக்கு தெரியுமா?
அவனவன் பாம்பே டெல்லியிலிருந்தெல்லாம் இங்கு வந்து சேர்றான். வயசானா முதலில் வாயை கட்டி பழகணும். அதை விட்டுட்டு ஏன் இப்படி திங்க பறக்கறீங்க? அதன்பின் அந்த பெரியவர் பேசக்கூட வாயை திறக்கவில்லை.
அன்று மாலை மனைவி தமிழ்ச்செல்வியோடு ஒரு ஆங்கில படத்திற்கு போயிருந்தான். இரவு 5 ஸ்டார் ஓட்டலில் சாப்பாடு. அவன் ஓய்வாக இருக்கும் பொழுது தமிழ்ச்செல்வி சொன்னாள், நமக்கு இருக்கிறது ஒரே பையன். அவனுக்கு 3 வயசாயிடுச்சு. நானும் காலையில் ஆபீஸுக்கு போய் விடுகிறேன்.
வேலைக்கார ஆயாவை நம்பித்தான் விட்டுட்டு போறேன். சமீபத்தில் பேஸ்புக்கில் ஒரு காட்சியை பார்த்தேன். நம்ம மாதிரி வேலைக்காரியை நம்பி பெற்றோர் குழந்தையை வீட்டில் விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த வேலைக்காரி குழந்தையை ரொம்ப கொடுமைப்படுத்துறா. பார்க்கவே பயமாயிருந்தது. நம்ம குழந்தையை பார்த்து கொள்ள முதியோர் இல்லத்தில் இருக்கும் மாமாவையும் அத்தையையும் வீட்டிற்கு கூட்டி வந்துடலாங்க. ஏண்டி இப்படி அறிவு கெட்டத்தனமா பேசுற? நீ 2 டிகிரி வாங்கி என்ன பிரயோஜனம்? காலத்துக்கு தகுந்த மாதிரி நாகரிகமா இருக்க தெரியல. இப்ப எத்தனை நவீன வசதிகள் வந்திருக்கு தெரியுமா? அடுத்த தெருவிலேயே ஒரு நல்ல குழந்தை காப்பகம் இருக்கு. நீ காலையில் வேலைக்கு போகும் பொழுது அங்கு கொண்டு போய் குழந்தையை விட்டு விடு. மாலை நீ வீட்டிற்கு வரும் பொழுது கூட்டிக் கொண்டு வந்துவிடு. பிரச்சனை சால்வ்டு. சரிங்க என்றாள் தமிழ்ச்செல்வி.